Thiruppavai இருபத்தி ஒன்று ஏற்றக் கலங்கள். திருவாய்ப்பாடி பெண்கள் நப்பின்னை பிராட்டியின் அன்புக்கும் அவள் பரிந்துரையின்படி அவள் மணாளன் எம்பெருமான் அருளுக்கும் பாத்திரமானார்கள். இப்போதே எமக்கு அருள வேண்டும் என்று முந்தைய பாசுரத்தில் கேட்டதற்கு இணங்கி கண்ணன் கணநேரமும் தாமதியாமல் அருள் பாலித்து விட்டான். இந்த பாசுரத்தில் அவன் பெருமையை மேலும் பாடுகிறார்கள். வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று மூன்றாவது பாசுரத்தில் சொன்ன ஆண்டாள் இப்போது பாலை கறக்க வைத்திருக்கும் கொள்கலன்கள் பொங்கி வழியும்படி பாலை கொடுக்கும் கனத்த மாறாத வள்ளல் தன்மையுடைய பசுக்களை ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறாள். அத்தகைய வள்ளல் பெரும் பசுக்கள் பலவற்றை பேணி பாதுகாத்து வரும் நந்தகோபன் மகனே எழுந்திராய். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, வேதத்து முறை நீ, பூதத்து முதலும் நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அளியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ என்று பரிபாடல் சொல்வது போல் ஊற்றமுடையாய் வேதத்தின் உட்பொருளாயிருப்பவனே, பெரியாய் வேதத்தால் காண முடியாத பெருமை உடையவனே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, உலகினில் எங்கள் துயர் நீங்க அவதரித்தவனே, நீ துயிலெழாய். அவனே அருவரையால் ஆநிரைகள் காத்தான், அவனே அணிமருதம் சாய்த்தான், அவனே கலங்கா பொருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்கா புரிமெரித்தான் எய்து என்று பேயாழ்வார் சொல்வது போல் அவனே அவதரித்தான். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே விரோதிகள் உன் வலிமைக்கு தோற்று வேறு செல்லும் இடமின்றி உன் திருவடிகளையே வந்து அடைவது போல் உன் குணங்களில் தோற்று உன் திருவடியே தஞ்சம் என்று வந்துள்ளோம். பெரியாழ்வார் பாடியது போல் உன்னை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.